அத்தியாயம் 83. நிலவறை சமூக வட்டம். அவர்கள் அனைவரும் நம்ப முடியாத ஒரு காட்சியைக் கண்டார்கள். தெளிவாக, அது ஒரு எலும்புக்கூடு, ஒரு இறக்காத அசுரன். ஆனாலும் எலும்புக்கூட்டிற்குள் இருந்து ஒரு தெய்வீக சக்தியை உணர முடிந்தது. உண்மையில் எலும்புக்கூட்டின் எலும்புகள் மங்கலான ஒளியை வெளியிட்டன. புனிதத்தன்மை நிறைந்த ஒரு இறக்காத அசுரன். அந்த மர்மமான ஒளியை அருகில் இருந்து பார்த்ததும் ரியானாவால் கூட பேச முடியவில்லை. அரக்கர்கள் ஏன் தங்களுக்குள் நம்பிக்கையை விதைக்க வேண்டும்? இது ஒரு நம்ப முடியாத கதை. நிச்சயமாக இது ஒரு முரண்பாடான மற்றும் அபத்தமான கதை, யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு முரண்பாடான காட்சி வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. இப்போது நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் உண்மையானவை. இதுபோன்ற உயிரினங்களின் பதிவுகளை நீங்கள் இதற்கு முன்பு பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. அப்படியானால் அவர்களைப் பற்றிய கதைகளை நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை, அதுவும் இல்லை. தொடக்கத்திலிருந்தே ஒரு இருண்ட உயிரினம் புனிதத்தன்மையைக் கொண்டுள்ளது என்ற கருத்து எங்கும் பதிவு செய்யப்படவில்லை. மேலும் யாருக்கும் அது பற்றித் தெரியாது. இது சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு அதிசயம். இது ஒரு அதிசயம் இல்லையென்றால் வேறு என்ன அதிசயம்? அவள் இப்போது இருக்கும் நிலையில் அதை நம்புவதைத் தவிர வேறு வழியில்லை. அவளைச் சுற்றியுள்ள புனித மாவீரர்களும் அவ்வாறே உணர்ந்தனர். அவர்களுக்கு முன்னால் இருப்பது சந்தேகத்திற்கு இடமின்றி தெய்வத்தால் அனுப்பப்பட்ட தூதர்தான். அந்த தூதர் அவர்களை விசாரணைக்கு அழைத்துச் சென்றார். அதே நேரத்தில் அவர்கள் மீது வலுவான நம்பிக்கையை ஏற்படுத்துதல். ஆம், இல்லையெனில் தற்போதைய நிலைமையை விளக்க வழி இருக்காது. இப்போதும் கூட தேவியின் தூதர் கைகளை நீட்டிக்கொண்டு நின்றார். அது அவர்களை தன் அணைப்புக்குள் அழைப்பது போல ஒரு வரவேற்கும் செய்கையாக இருந்தது. ரியானாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் வருந்தினாள். தேவியின் தூதர் ஏன் பூமிக்கு இறங்கினார் என்பதை யோசிக்காமலேயே புரிந்து கொள்ள முடிந்தது. அது நம்மை தண்டிக்கத்தான். தூதரின் கைகளில் ஒரு வாள் இருந்தது. ஒரு கருப்பு வாளை பார்ப்பது ஒரு பயங்கரமான ஒளியை வெளிப்படுத்துகிறது. அந்த வாள் ஒரு டிமன் வாள் என்பதை ரியானா விரைவாக உணர்ந்தாள். ஆனால் தேவியின் தூதர் ஏன் ஒரு அரக்க வாளை பயன்படுத்த வேண்டும்? அந்த அரக்க வாளின் பொருள் தண்டனை. நமக்கு தண்டனை. மேலும் புனித ஆணையுக்கான தண்டனை. அவள் ஆணையில் கணிசமான நேரத்தைச் செலவிட்டிருந்தாள். இதனால் தற்போதைய உத்தரவைப் பற்றி அவளுக்கு நன்றாகத் தெரியும். ரியானா சிறு வயதிலிருந்தே ஆணையால் வளர்க்கப்பட்டார். அவள் பெற்றோரை ஆரம்பத்தில் இழந்த பிறகு ஆணை அவளை ஒரு அனாதையாக எடுத்துக்கொண்டது. அவள் அங்கேயே வளர்ந்தாள், பல்வேறு கல்விகளைப் பெற்றாள். அவளால் அடிப்படை பழக்க வழக்கங்கள், நெறிமுறைகள், நம்பிக்கைகள் மற்றும் தெய்வத்தின் மீதான நம்பிக்கையைக் கற்றுக்கொள்ள முடிந்தது. அதிர்ஷ்டவசமாக அவளுக்கு வாள்வீச்சு திறமையும் இருந்தது. மேலும் ஹோலி நைட்ஸ் ஆப் ஒயிட் ஆர்டரில் சேர்ந்தாள். அப்படித்தான் அவள் தற்போதைய நிலைக்கு வந்தாள்.
ரியானாவை பொறுத்தவரை அந்த உத்தரவு அவளுடைய முழு வாழ்க்கையாகவும் இருந்தது. நிச்சயமாக அப்படித்தான் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் உத்தரவு மாறியது. உயர் அதிகாரிகள் தங்கள் சொந்த லாபத்திற்காக மட்டுமே நகர்ந்தனர். கீழ்மட்டத்தினர் கூட பேராசையால் குருடாக்கப்பட்டனர். வெள்ளை ஒழுங்கின் புனித மாவீரர்களை தூய்மையானவர்களாகக் கருத முடியுமா? இல்லவே இல்லை. தளபதியிலிருந்து தொடங்கி பயிற்சி என்ற சாக்குப்போக்கின் கீழ் தங்கள் கீழ் பணிபுரிபவர்களை தங்கள் வரம்புகளுக்குள் தள்ளினர். ஒரு பிரதான உதாரணம் முன்னாள் துணைத் தளபதி கஜேந்திரன். தற்போது அவரும் மற்ற 19 புனித மாவீரர்களும் காணவில்லை. இதுபோன்ற காட்சிகளை எதிர்கொண்டபோதும் ரியானா விலகிச் சென்றார். அந்த அமைப்பு வளர முடிந்தால் சில தியாகங்கள் தவிர்க்க முடியாதவை என்று அவள் நினைத்தாள். ஆனால் தேவியின் தூதரை பார்த்ததும் அவள் மனம் மாறியது. நமது திசை தவறு என்று தெய்வம் சந்தேகத்திற்கு இடமின்றி பதிலளித்துள்ளது. இந்த சிந்தனை ஒரு முடிவுக்கு வழிவகுத்தது. தற்போதைய உத்தரவு மாற வேண்டும். எதிர்காலத்தில் அவள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தெளிவாகத் தெரிந்தது. ரியானா எச்சரிக்கையாகப் பேசினாள். உணர்ச்சிகள் அதிகரித்தன. அவளுக்குப் பேசுவது கடினமாக இருந்தது. ஆனாலும் அவள் குரலை வலுப்படுத்திக் கொண்டாள். என் பெயர் ரியானா. நான் உங்களை எப்படிப் பேசுவது? முதலில் ரியானா தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். பின்னர் தெய்வத்தின் பிரதிநிதியாகக் கருதப்படக்கூடிய உயிரினத்தை என்னவென்று அழைப்பது என்று அவள் கேட்டாள். உன்னை அழைப்பதால் அது என்றென்றும் நீடிக்க முடியாது. ஆனால் ரியானாவுக்கு அவன் வார்த்தைகள் புரியவில்லை. எலும்புகள் மோதிக்கொள்ளும் சத்தம் மட்டுமே அவளுக்குக் கேட்டது. அவள் ஒரு கணம் தயங்கினாள். ரியானா, அவர் ஒரு துறவி. பின்னால் இருந்து ஒருவர் தோன்றினார். அவர் தெளிவாக கவசமாகவும் ஒரு புனித மாவீரரின் வாளால் ஆயுதம் ஏந்தியவராகவும் இருந்தார். மேலும் ரியானா அவரை நன்கு அறிந்திருந்தார். எரிக், அது நீங்களா? துணைத் தளபதி கஜேந்திரன் காணாமல் போன 19 புனித மாவீரர்களில் ஒருவரான எரிக். அப்போது தளபதிகளின் உதவியாளராக இருந்த ரியானாவுக்கு அவரை நினைவில் கொள்வது இயல்பானது. நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? எரிக் ஏற்கனவே இறந்துவிட்டதாக ரியானா நினைத்தாள். அவளுடைய உடன் நடுங்கினர். உண்மையில் எரிக் பன்ஷியால் சூழ்ச்சி செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் ரியானாவுக்கு அது தெரியாது. பொதுவாக அவள் கவனித்திருக்கலாம். ஆனால் தெய்வீக இருப்பு அவளுடைய தீர்ப்பை மறைத்தது. மற்றவர்களைப் போலல்லாமல் ஒரு சிறந்தவரால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். எரிக் சிரித்துக்கொண்டே மெதுவாக அடி எடுத்து வைத்தான். இங்கே குறிப்பிடப்படும் பெரியவர் சரித்திரன். தெய்வங்களின் விருப்பமா?
ஆனால் எரிக்கின் வார்த்தைகள் ரியானாவுக்கு வேறுவிதமாகத் தொனித்தன. மற்றவர்களைப் போலல்லாமல் எரிக் மட்டுமே தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால்தான் அவர் இந்த மலைத்தொடரில் உயிர் பிழைத்தார். அவருடைய விருப்பப்படி துறவிக்கு உதவ என்னை இங்கு அனுப்பினார். அதாவது அந்த மகானை பின்தொடரும் மேலாளர் எடிசாதான் அதை இங்கே அனுப்பியிருக்க வேண்டும். தெய்கரை ஆதரிப்பதே நோக்கமாக இருந்தது. அப்படித்தான் அது நடந்தது. ரியானா தலையை ஆட்டினாள். தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எரிக்கிற்கு துறவிக்கு உதவும் பணி வழங்கப்பட்டிருக்க வேண்டும். எரிக்கின் வார்த்தைகளைக் கேட்டதும் ரியானா தனது சொந்த எண்ணங்களில் இன்னும் உறுதியாக நம்பினாள். பின்னர் துறவி பூமிக்கு இறங்கியதற்கான காரணம். ஆம். எரிக் தலையை ஆட்டினான். அவரது வெளிப்பாடு உறுதியானது, தயார்நிலை உணர்வுடன் இருந்தது. அது அந்த மகானின் விருப்பம். அந்த மகான் கண்டத்திலிருந்து முழுமையான விசுவாசத்தை விரும்புகிறார். எரிக்கின் வார்த்தைகளை ரியானா மனதிற்குள் புரிந்து கொண்டாள். பெரியவர் தெய்வமாக இருக்க வேண்டும். எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் கண்டத்தில் உள்ள அனைவரும் தன்னை பின்பற்ற வேண்டும் என்று தெய்வம் விரும்பினாள். முழுமையான விசுவாசம் என்பது தெய்வங்களின் வார்த்தைகளை கண்டிப்பாக கடைப்பிடிப்பதாகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இன்பம் மற்றும் பேராசை காரணமாக ஒருவரின் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்பதையும் இது குறிக்கிறது. அப்படித்தான் இருக்க வேண்டும். இறுதியில் தெய்வங்களின் விருப்பப்படி துறவி பூமிக்கு இறங்கினார். ஊழல் மற்றும் பேராசை கொண்ட ஆணையை எச்சரிப்பதற்காக இது இருந்தது. இதுவரை அது அர்த்தமுள்ளதாக இருந்தது. ஆனால் இன்னும் ஒரு கேள்வி பதிலளிக்கப்படாமல் இருந்தது. முதலில் அவர்கள் இந்த மலைத்தொடருக்கு வந்ததற்கான காரணம் என்ன? காணாமல் போன துணை அதிகாரிகளைக் கண்டுபிடிக்க அவர்கள் வந்தார்கள். கருட இராச்சியம் ஏன் மலைத்தொடரை அணுகுவதைத் தடுத்தது? இந்த கேள்வியை ரியானா கேட்டார். நாங்கள் அந்த மூன்றையும் கையாண்டோம். ஆனால் மலைப்பாதையைப் பற்றி எனக்கு உறுதியாகத் தெரியவில்லையா? ரியானாவின் கேள்விக்கு டைகர் பதிலளித்தபோது அவளுக்கு அருகில் இருந்த எரிக் பிரார்த்தனை தோரணையை எடுத்தான். பின்னர் அவர் ஒரு கணம் அமைதியாகிவிட்டார். ரியானாவின் கேள்விக்கு எப்படி பதிலளிப்பது என்று அவன் முன்பே யோசித்துக் கொண்டிருந்தான். டைகர் சொன்ன அதே பதிலை தன்னால் சொல்ல முடியாது என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவர் ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு யோசித்தார். பன்ஷிக்கு எரிக்கைக் கட்டுப்படுத்துவது அவனது அசுர வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அவர் இங்கே தவறாகப் பேசினால் அது மேலாளர்களின் திட்டத்தை சிதைத்துவிடும். மேலும் அந்த பெரியவர் அதைப் பற்றி எப்படி உணருவார் என்பது அவருக்குத் தெரியாது. நீண்ட யோசனைக்குப் பிறகு பன்ஷி எரிக் மூலம் பேசினார். ராஜ்ஜியத்தின் பிரபுக்கள் மலைகளுக்கு ஹண்டர்களை அனுப்பினர் என்பது உங்களுக்குத் தெரியுமா? முற்றிலும் மாறுபட்ட கதை வெளிப்பட்டது. ஹண்டர்களா?
ஆனால் மலைப்பாதை மூடப்பட்டிருந்தது. முதலில், ஆம். ஆனால் ரியானா ஒரு கேள்வியை கேட்டதும் எரிக் என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக விளக்கினார். கருட இராச்சியத்தில் தற்போது மன்னரை பலவீனப்படுத்த முயலும் உன்னதமான பிரிவுகள் உள்ளன. பிரபுக்கள் அரச கட்டளையை மீறி வீரர்களை தாங்களாகவே மலைகளுக்கு அனுப்பினர். மேலும் அரச இளவரசி ஏற்கனவே பெரியவரின் அரவணைப்பின் கீழ் இருக்கிறார். மேலும் தனது விருப்பப்படி மலைகளை கட்டுப்படுத்தினார். இவை அனைத்தும் எடிசாவிடமிருந்து அல்லது அவரது சொந்த அனுபவங்களிலிருந்து வந்தவை. மேலும் அவர் மேலும் ஒரு விஷயத்தைச் சேர்த்தார். நமது சகோதரர்கள் காணாமல் போனதற்கு பிரபுக்களின் வேலையாக இருக்கலாம். எரிக் சொன்ன வார்த்தைகள் தெளிவற்றதாக இருந்தன. காணாமல் போன சகோதரர்கள். இந்த முறை காணாமல் போன மூன்று புனித மாவீரர்கள் அவர்கள் என்று அவர் சொல்லவில்லை. ஒருவேளை முன்னர் காணாமல் போன துறவிகளும் புனித மாவீரர்களும் கூட பிரபுக்களின் வேலையாக இருக்கலாம் என்ற சந்தேகமாக இருக்கலாம். ரியானா அவரது வார்த்தைகளைக் கேட்டதும் எலும்புக்கூடு வடிவில் இருந்த துறவியை பார்க்கத் திரும்பினாள். அப்படித்தான் அது நடந்தது. அரச இளவரசி ஏற்கனவே பெரியவரின் அரவணைப்பின் கீழ் இருந்தார். இதன் பொருள் கருட ராஜ்ஜியத்தின் அரச குடும்பம் ஏற்கனவே ஆணையின் பிடியில் இருந்தது. அவர்கள் மலைகளை ஏன் கட்டுப்படுத்தினார்கள் என்பது முக்கியமல்ல, அது தெய்வத்தின் விருப்பம் என்றால் தயங்க எந்த காரணமும் இல்லை. அந்த விஷயத்தில் மலை ஏறுவதற்கு முன்பு சந்தித்த கவுண்டை ரியானா நினைவு கூர்ந்தாள். அவர் கட்டளைகளின் பலத்தை கடன் வாங்கி மன்னரின் அதிகாரத்தை பலவீனப்படுத்துவதை நோக்கமாகக் கொண்ட ஒருவர். அவன் முகத்தில் அவன் ஆசைகள் அப்பட்டமாகத் தெரிந்தன. இதெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே அவருடைய சதி என்றால் அவர் எங்களை விளையாடினார். ரியானாஸ் முகம் கோபத்தில் சுருங்கி இருக்கிறது. இறுதியில் இவை அனைத்தும் கிளர்ச்சி செய்ய முயன்ற உன்னதப் பிரிவினரின் செயலாகும். ஆனால் அந்த கிளர்ச்சியின் இலக்கு கருட இராச்சியத்தின் அரச குடும்பம். இங்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அரச குடும்பம் ஏற்கனவே தெய்வத்தின் அரவணைப்பின் கீழ் இருந்தது. இதன் பொருள், அந்த துணிச்சலான பிரபுக்கள் தெய்வத்திற்கு எதிராக தங்கள் வாள்களை உயர்த்தத் துணிந்தார்கள் என்பதாகும். ரியானாஸ் முகம் கோபத்தில் சுருங்கி இருக்கிறது. ரியானாவின் கோப வெளிப்பாட்டைக் கண்ட எரிக்கின் முகபாவனை தணிந்தது. மேலும் அவர் மீண்டும் பிரார்த்தனை தோரணையை ஏற்றுக்கொண்டார். சரி, எடிசா எனக்கு கொடுத்த குறிப்பா? பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும்போது எடிசா தனக்கு கொடுத்த குறிப்பை ரகசியமாக விரித்தான். இளவரசி எலெனாவிடம் எலும்புக்கூடு மாவீரர்களை பிரபுக்களின் மாளிகைகளில் உளவாளிகளாக வைக்கச் சொல்லுங்கள். இவை கருப்புச் சந்தையில் இருந்து வாங்கப்பட்டவை, எனவே பின்னோக்கிப் பிடிக்கப்படும் அபாயம் இல்லை. இளவரசி எலெனாவுடனான ஒப்பந்தத்திற்குப் பிறகு எடிசா அனுப்பிய பரிசுகள். பரிசுகள் வேறு யாருமல்ல, ராஜ்ஜியத்தின் நைட் கவசத்தில் கவசம் அணிந்த எலும்புக்கூடு மாவீரர்கள். சில நாட்களுக்கு முன்பு இளவரசி எலெனாவை அவர்களை பிரபுக்களின் மாளிகைகளில் ரகசியமாக வைக்க உத்தரவிட்டாள். ஆணையின் ஆதரவுடன் ராஜ்யத்தை கவிழ்க்க முயன்ற பிரபுக்கள்.
இப்போது அவர்களை முதலில் வெளியேற்றுவது உத்தரவு அதிகாரம்தான். ரியானா, நான் இப்போது உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தைச் சொல்கிறேன். எரிக் தனது குறிப்பை பார்த்ததும் வார்த்தைகளைத் தொடங்கினார். திரையின் மறுபக்க காட்சி மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. நீங்கள் வெற்றிகரமாக ஆணையின் புனித மாவீரர்களை கைப்பற்றிவிட்டீர்கள். அதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கை தோன்றியது. இறக்காதவர்களுக்கு தெய்வீக சக்தி இருப்பதாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. டைகர் 5 நட்சத்திரங்களாக உயர்ந்து புனித நைட்டின் எலும்புக்கூட்டாக பரிணமித்தார். இந்த பரிணாம வளர்ச்சியின் காரணமாக டைகர் ஒரு இறக்காத அசுரனாக இருந்தபோதிலும் மிகப்பெரிய தெய்வீக சக்தியைப் பெற்றார். ரேடன் கண்டத்திலோ அல்லது பூமியிலோ கூட இதுபோன்ற அரக்கர்கள் இருந்ததாக எந்தக் கதைகளும் இருந்ததில்லை. அவர்கள் இறக்காமல் இருந்தனர். எதிரெதிர் அடிப்படை பண்புகளைக் கொண்ட உயிரினங்கள். புனித மாவீரர்கள் டைகரை ஒரு சிறப்பு உயிரினமாக அங்கீகரிப்பதில் ஆச்சரியமில்லை. நான் டைகரின் திறன்களை ஆராய்ந்தேன். டைகர் தரம், இனம், எலும்புக்கூடு, பண்புகள், வேகம், ஏப். அடிப்படை தகவல், உடல் நலம், ஏ. தாக்குதல், எஸ். திமன் வால் காரணமாக G1 நிலைக்கு சரிசெய்யப்பட்டது. தற்காப்பு, பி. மந்திரம், பி. தெய்வீக சக்தி, அ. திறன்கள், மாவீரர்கள் சத்தியம், எஸ். சோகஸ்மெலி சரித்திரன் செயல்படுத்தப்பட்டது. ஒளியின் தீர்ப்பு, அ. இந்த 5 நட்சத்திரங்களை தாண்டியதன் மூலம் டைகரின் திறன்கள் அதிகரித்துள்ளன. ஆனால் முக்கியமானது 5 நட்சத்திரங்களை அடைவது மட்டுமல்ல. இறக்காத அரக்கர்களின் பலவீனங்கள் முழுமையாக ஈடு செய்யப்படுவது மிக முக்கியமானது. நான் இதை நன்றாக பயன்படுத்தினால் அது ஒரு ஜாக்பாட் ஆகலாம், இல்லையா? மேலும் டைகரின் அருகில் காற்று வீசும் ஒரு பிரசன்னம் இருந்தது. அது பன்ஷியால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு புனித நைட் அசுரன். இது அவர்களுக்கு மற்ற புனித நைட்டுகளை ஈர்க்க அனுமதித்தது. ஆனால் அது மட்டுமல்ல, அவர்கள் அவரை பயன்படுத்தினால் டைகர் ரேடன் கண்டத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இது ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருந்தது. மாறாக நாம் டைகரை தொடர்ந்து வெளிப்படுத்தினால் அவரது தனித்துவம் மங்கிவிடும். முதலில் முதல் முறை சிறப்பு வாய்ந்தது. இப்போது எல்லோரும் டேகரை ஆமோதிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அவரை பார்த்தால் அவரது தோற்றத்திற்குப் பழகிவிடலாம். டேகர் கண்டத்தில் இல்லாவிட்டாலும் தேவைப்பட்டால் அவர்கள் பன்ஷியிடம் கதையைச் சொல்லச் சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருந்தது. எதிரிகள் அடிப்படையில் புனித பிரிவைச் சேர்ந்த புனித மாவீரர்கள். முன்னால் இருக்கும் ஹோலி நைட் தான் உண்மையில் பன்ஷியால் கட்டுப்படுத்தப்படுவதை உணர்ந்தால் அந்த பன்ஷி தோழனை மேம்படுத்த வேண்டும். அதிர்ஷ்டவசமாக பன்ஷி ஞானம் பெற்றிருந்தார். அவரது தரம் 3 நட்சத்திரங்கள் என்றாலும் அவர் ஒரு முக்கிய பங்கை வகித்தார். எனவே அவரை ஓரளவு மேம்படுத்துவது நல்லது என்று தோன்றியது. நான் அவருக்கு தெய்வீக சக்தியைக் கொடுக்க வேண்டுமா? அல்லது நல்ல பண்புகள் கிடைக்குமா?
சிறிது நேரம் யோசித்துக் கொண்டிருக்கும்போதே இன்னொரு எச்சரிக்கை வந்தது. குறிப்பிடத்தக்க சாதனைகள் அடையப்பட்டுள்ளன. அபராதங்கள் நீக்கப்பட்டுள்ளன. பூட்டப்பட்ட அனைத்து அமைப்புகளும் திறக்கப்பட்டுள்ளன. நிலவறை அலை தெளிவுத்திறனின் போது பூட்டப்பட்ட அனைத்து அமைப்புகளும் இப்போது திறக்கப்பட்டன. அசாதாரண சாதனைகள் காரணமாக நிலவறைகளின் புகழ் பரவலாக பரவுகிறது. நிலவறையின் உயர்ந்து வரும் நற்பெயரைப் பார்த்து பொறாமைப்படுபவர்கள் வெளிப்படுவார்கள். தஞ்சியன் சமூக வட்டம் அமைப்பு திறக்கப்பட்டது. மேலும் ஒரு புதிய அமைப்பு திறக்கப்பட்டுள்ளது. நிலவறை சமூக வட்டமா? தொடர்புடைய அமைப்பைத் தொட முயற்சிக்கும்போது மற்றொரு புதிய எச்சரிக்கை தோன்றியது. தஞ்சியன் சமூக வட்டத்தில் பங்கேற்க அசுரனைத் தேர்ந்தெடுக்கவும். இந்த முறை அவர்கள் ஒன்றல்ல, இரண்டை அனுப்புகிறார்களா? சரி, ஒன்றை அனுப்புவதை விட இரண்டை அனுப்புவது என் மனதை நிம்மதியாக்கக்கூடும். சொல்லப்போனால் ஒரு துணை அரக்கனா? இது ஒரு துணை வேடம் போல் உணர்கிறது, இல்லையா? அப்படியானால் அடுத்தவருக்கு யார் நல்லவராக இருப்பார்கள்? ஆர்ச் லிச் ஒரு கடுமையான தோற்றத்தைக் கொண்டிருப்பதாகத் தெரிகிறது. அந்த விஷயத்தில் ஆர்ச் லிச்சிற்கு எதிரான பண்புகளைக் கொண்ட ஒருவர் நன்றாகத் தெரிவார். மேலும் அவர்களிடம் கலை உணர்வு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அது ஒரு சமூக வட்டம் என்பதால் நல்ல உணர்திறன் உள்ள ஒருவர் சிறந்தவராக இருப்பார், இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அரக்கன் யாராக இருக்க முடியும்? இந்த முறை சிந்திக்க சிறிது நேரம் பிடித்தது. சரி, அவர்தான், இல்லையா? என் மனதில் பளிச்சிட்ட உயிரினத்தை நான் உடனடியாகக் கண்டுபிடித்து அதைத் தொட்டேன். சொல்லப்போனால் இடம் வித்தியாசமா இருக்குமான்னு எனக்கு ஆச்சரியமாயிருக்கு. அவர் நிர்வகித்த நிலவறை அழகாக இருந்தது. அதை அலங்கரிப்பதில் அவருக்குத் திறமை இருப்பதாகத் தோன்றியது. அதாவது கலை உணர்வு இருப்பது தவறல்ல. அவன் ஒரு இன்குபஸ் என்பதால் அவன் மனநிலையை அமைப்பதில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்டவசமாக நான் அவரை கலந்து கொள்ளும் அசுரனாகத் தேர்ந்தெடுக்க முடிந்தது. தஞ்சியன் சமூக வட்டத்தில் கலந்து கொள்ள அஸ்மோ ஐ துணை அரக்கனாகத் தேர்ந்தெடுத்துள்ளீர்கள்.